பார்த்தேன். இந்த ஆதார் ஏடிஎம் பற்றி போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
எனக்கு வந்து இப்போ திருச்சி.
திருச்சி எந்த ஏரியா?
அண்ணா நகர் OFT கிட்ட உள்ள ஃபேக்ட்ரி இருக்கும்ல அங்கே.
ஓகே, அண்ணா நகர்.
ம்.
சரிங்க சார், ஓகே. ம், சொல்லுங்கள் சார். உங்களுக்கு ஆதாரில் இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஷாப் வச்சுருக்கீங்களா?
ம். ம், ஆமாம் சார், இது மாதிரி பண்ணலான்ட்டு.
ஓகே சார். என்ன டவுட்டு சார் அதில் உங்களுக்கு?
இதில் இப்போ எப்படி ப்ரொசீஜர் என்ன, எவ்வளோ பேமெண்ட் கட்டணும், மிஷின் எவ்வளோ வரும் அந்த மாதிரி?
சார் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதோட குவாலிட்டி மாறும்.
ம். ம், இல்லை எது பெஸ்ட்டாக இருக்கும்? ஒரு மீடியமாக மிட் ரேஞ்சில் எது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பெட்டரா?
ஓகே ஓகே ஓகே. அதுதான் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அதோட வாரண்டி சர்வீஸு, குவாலிட்டி இது எல்லாமே மாறும்.
ஆ. ம். ம்.
பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாயில இருந்தே இருக்குது மிஷினு.
சரி.
3000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மந்திரா டிவைஸ்ன்னு சொல்லுவோம். இந்த சிம்டக்கெல்லாம் ரேகை வைப்பாங்களா அந்த மிஷினு.
ம். ஆமாம், பயோமெட்ரிக் அந்த தனியாக ஓடிஜி சொல்லி ஃபோனில் யூஸ் பண்ணுமே அந்த இதா?
ஆமாம், அதுதான் வந்து பேசிக் மிஷினு.
ஆ. ம், சரி.
இருக்கிறதுலே மந்திரா மிஷின் தான். நம்ம ரிப்பேர் ஆனால் 5 வருஷத்துக்கு அப்புறம் கூட கம்பெனிக்கு அனுப்புனா ரிப்பேர் பார்த்து தர கம்பெனி, ஓரளவுக்கு கம்பெனி.
ம்.
அது நம்ம 6-7 வருஷமாக அதுதான் ரெக்கமெண்டடே பண்ணுறோம்.
சரி.
அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது L1ன்னு சொல்லிட்டு.
ம்.
L0 L1ங்கிற மாடல் இப்போ எப்படி நம்ம பைக்கு காரில் அப்டேட் பண்ணுற மாதிரி இப்போ
ஆமாம், வெர்ஷன் மாறும் அந்த இது.
7 வருஷமாக L0ங்கிற வெர்ஷன் இருந்தது.
ஆ. ம்.
இப்போ L1ன்னு சொல்லி லேட்டஸ்ட் வெர்ஷன் மாற்றிருக்காங்க.
சரி சரி.
அந்த L1 டிவைஸில்
ம்.
3000 ரூபாய்க்கும் இருக்குது, 3500க்கும் இருக்குது.
சரி சரி.
அது என்ன 3000 ரூபாய்க்கு மிஷின் ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
3000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம் ஆர்டி சர்வீஸ், ஒரு வருஷம் வாரண்டி வரும்.
சரி.
3500க்கு வாங்கினீங்கன்னா 2 வருஷம் ஆர்டி சர்வீஸ், 2 வருஷம் வாரண்டி வரும்.
ம், சரிங்க சார்.
மிஷின் ரெண்டு ஒன்று தான். அந்த ஆர்டி சர்வீஸ்னு ஒன்று கட்டுவோம் நம்ம வருஷம் வருஷம் அந்த மிஷின் ஒர்க் ஆகிறதுக்கு.
ம், ஓகே.
அந்த கம்பெனிக்கு கட்டணும். அப்போ தான் அந்த கம்பெனி வந்து ஆதார் சர்வரோட கனெக்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்காக கட்டுவோம். இது எல்லா மிஷினுக்குமே காமனாக பொருந்தும்.
சரி.
இதுலேயே நமக்கு வந்து நான் பணம் கட்டுற வேலை இருக்கக்கூடாது, லைஃப் டைம் எனக்கு ஆர்டி சர்வீஸ் வேணும் அப்படின்னா நம்ம ப்ளூடூத் மிஷினுக்கு போயிடணும்.
ம்.
ப்ளூடூத்தில் பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை எவால்யூட் கம்பெனி தராங்க.
ம்.
அது ப்ளூடூத்லேயே கனெக்ட் ஆகும், ஒயர் இருக்காது.
சரி.
அதுக்கு வந்து பணமே கட்ட தேவையில்லை சார். ரிப்பேரும் ஆகிறதில்ல. நம்ம கொடுத்து 4-5 கொடுக்குறோம், ஒன்றும் பெரிய ரிப்பேரும் வந்ததில்லை.
ம். சரி சரி.
அந்த மாதிரில இருக்குது. இல்லை சார், அதுலேயே கொஞ்சம் மேலே போய் நான் பில்லும் கொடுக்கணும் கஸ்டமருக்கு அப்படின்னா
ம். ம்.
கீழே ரேகை வச்ச உடனே மேலே பில்லு வரும்.
ம், ஆமாம், அந்த மாதிரி தான் பார்த்தேன் இப்போ வீடியோவில் போட்டிருந்தீங்கள்ல.
ஆமாம், அந்த மாதிரி மிஷின் 15,000 ரூபா வரும்.
ஆ. ம்.
எவ்வளோ சார் அது வரும்?
பால்கான் 15,000 ரூபா வருங்க.
ம் சரி.
நான் சொல்கிறது எல்லாமே L1 latest டிவைஸுங்க.
ம் சரி.
ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரேட்டு கம்மியாக வருதுன்னு L0 பழைய மாடலை வாங்கிடுறாங்க.
ம்.
அந்த L0 மாடலை ஆதார் சிஸ்டம் வந்து எக்ஸ்பைரி பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 30 நாளைக்கு தான் ஒர்க் ஆகும்.
சரி சரி.
இந்த டிசம்பரோட.
இல்லை, எனக்கு இந்த பில் வர மாதிரி தான் மிஷின் தேவைப்படுது.
இல்லை,
ஏன்னா ரெசிப்டோட கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அவங்களுக்கும்.
ஓகே ஓகே, நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நம்மக்கிட்ட கேட்டு சில பேர் 1000 ரூபா கம்மியாக கிடைக்குதுன்னு L0 வாங்கிறாங்க பழைய மாடலை.
ம் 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 புரியுது புரியுது.
அது என்ன ஆகும், இன்னும் 30 நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட முடியாது இல்லை, நம்ம 500 ரூபா கம்மியாக வாங்க தராங்கன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். இப்போ எல்லோரும் அதான் பார்ப்பாங்க. சும்மா ஸ்டார்ட் அப்பில் கம்மியாக வாங்கிட்டு யூஸ் பண்ணுறேன்னு வாங்கிட்டு ஒர்க் ஆகாமல் போயிடும் அது.
அதான் அவங்க எல்லாம் ஒன் யூஸ் மாதிரி ஆயிடுதுன்னு வச்சுங்களேன். சரி, ஒருத்தர் என்கிட்ட கேட்டுட்டு 500 ரூபா கம்மியாக இருக்கு L0 மந்திரா வாங்கிட்டார் ஆன்லைனில்.
ம் ம் ஓகே.
அப்புறமா தான் கூப்பிட்டு சொல்கிறாரு, சார் இப்படி ஒரு விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்னாரு.
ஆ
ஏங்க நான் தெரியாது ஏங்க தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். L1 வேறு L0 வேறு. L0 model வந்து எக்ஸ்பைரி மாடல் இனிமேல் முடிய போகுது.
ஓகே.
ஆக்சுவலி அவங்க ஆகஸ்டோடையே முடியுது, நாங்கள் ஆகஸ்ட் 30ஓடையே.
சரிங்க சார்.
அப்புறம் ஒரு சரி இன்னும் எல்லாரும் L1 வாங்கலைங்கிறதுனால ஒரு 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க டிசம்பர் வரைக்கும்.
ம்
நீங்கள் வாங்கிட்டீங்களா என்ன, அதில் அந்த ஆன்லைனில் 10 நாள் ஆனதுனால இவரும் ஒர்க் ஆகல ஒர்க் ஆகலன்னு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
ம்
10 நாள் ஒர்க் ஆகலன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு கால் பண்ணார்.
சரி சரி.
அப்புறம் அது ரிட்டனும் போட முடியாது, கடைசியில் வேஸ்ட்டாக போச்சு.
ஆமாம், 500 ரூவாய பார்த்துட்டு 3000 இப்போ வேஸ்ட்டு.
ஸோ அதான் ஆமாங்க, அது நிறைய பேர் அதான் நினைக்கிறாங்க, ஒரு ரேட்டு கம்மி ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதுக்கான ரீசன் நிறைய இருக்கும்.
ஆ ம் ஆமாம்.
இப்போ இதுலேயே L1 மாடலே வந்து உங்களுக்கு 500 ரூபா ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னா அந்த மிஷின் மேனுஃபேக்சரிங்கான டேட்டு பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஆயிருக்கும்.
ம்
அதை யாரும் கூர்ந்து கவனிக்க மாட்டாங்க.
சரி சரி.
அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேனுஃபேக்சரிங் ஆயிருந்ததுன்னா என்ன ஆகும், ஒரு வருஷம் வாரண்டி முடிஞ்சிடும்.
ஆமாம்.
ஏன்னா கம்பெனியில் வெளியே வந்ததுலேருந்து வாரண்டி ஸ்டார்ட் ஆகும்.
ம்
அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேனுஃபேக்சரிங் ஆன மிஷினுக்கு ஒரு வருஷம் வாரண்டியே முடிஞ்சிடும்.
சரி சரி.
அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, விற்கிறவங்க சரி நம்ம கையிலேருந்து இப்போ சேல்ஸ் ஆனால் போதும், நம்ம வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னு கொடுத்துருவாங்க.
ஆமாம், நமக்கு சேல் ஆனால் போதும்னு தள்ளி விட்ருவாங்க.
அந்த விவரம் தெரியாமல் என்ன பண்ணாங்க, நம்ம அப்பா 500 ரூபா கம்மியாக வாங்கிட்டேன்னு திருப்தியாக இருக்கிறது.
ஆ
அப்புறம் ஆர்டி சர்வீஸ் வாரண்டிக்கெல்லாம் மறுபடியும் பணம் கட்டும் போது தான் அது தெரியும்.
<laughs> சரி சரி.
இதை ஏன் நான் சொல்றேன்னா நிறைய பேர் அந்த தவறுகள் தொடர்ந்து பண்றாங்க. ரேட்டு குறைச்சிங்கன்னா அதுக்குரிய பொருள் தான் கிடைக்கும்.
சரி சரி. புரியுது புரியுது. ம்
அதனால தான் சொல்றது. இப்போ நான் சொல்ற மாடல் எல்லாமே L1 latest model.
சரி சரி.
இதுல நீங்க கீழே ரேகை வச்சா மேலே பில் வரக்கூடிய பால்கான் அப்படின்னு ஒரு அந்த மிஷினோட நேம்
ம் சரிங்க சார். அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது இப்போ 15,000 ரூவாயில.
PA. ஆமாம் சார், அந்த மிஷினை இது வரைக்கும் நாங்கள் ரிப்பேர்னு வாங்கி கம்பெனிக்கு அனுப்பினதே இல்லை.
ம் ம்
5 வருஷமாக கொடுக்குறோம், ஒரு மிஷின் கூட ரிப்பேருங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
சரிங்க சார்.
அருமையான மிஷின் தான். ஏன்னா எவல்யூட் கம்பெனி நல்லா குவாலிட்டியோட பண்ணுறாங்க.
ம்.
அந்த ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட் ஆகட்டும் அல்லது இந்த ஃபால்கான் டிவைஸ் ஆகட்டும் எதுவுமே ரிப்பேர் ஆனதில்லை.
சரி சரி. ஆமாம், இதுலேயே நமக்கு எல்லாமே இன்பில்டாக வந்துடுதுல்ல உங்களுக்கு, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே நீங்கள் சொல்கிறதுல 15,000 ரூபாயில.
ஆமாம் சார், ஃபிங்கர் பிரிண்ட்டு பிரிண்டர் மட்டும்தான் வரும்.
ஆ. ம்.
நீங்கள் எல்லாம் இன்க்ளூட் பண்ணால் 25,000 ரூபாய்க்கு போடணும்.
சரி சரி. ஓ, அந்த செட்டப்பாக சொல்கிறீங்க, அந்த டிஸ்பிளேயோட ஃபுல்லாக தனியாக மிஷினோட 25 வருது.
அது வந்து ஆமாம், அது 25க்கு போயிடும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதை நான் ஸ்டார்டிங்கில் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல.
சரி சரி.
பிகினிங் ஸ்டேஜாக இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோன்னா 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம் சார்.
ம்.
இப்போ 100% நஷ்டம் இல்லைன்னு நான் சொன்னால் போதுமா? நீங்கள் அதை உணரணும் இல்லையா?
இல்லை, புரியுது புரியுது. இப்போ எல்லாம் அந்த 1000 ரூபா பணம் இந்த மாதிரி எடுக்கிறவங்களாம் கவுண்டரில் எடுக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க தான் அது.
அதனால வந்து நாம் எல்லாத்தையும் சொல்கிறோம்.
ம்.
அதனால வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் பேசிக் டிவைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, மந்திரா வாங்குங்க, எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேணா மிஷின் அப்டேஷன் பண்ணிக்கலாங்கிறது தான் என்னுடைய சஜஷன் சொல்லுவேன்.
ம். சரி சரி.
சில பேர் இல்லை சார் எனக்கு குவாலிட்டியான மிஷின் வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் ரெக்கமெண்டட் இந்த மாதிரி மிஷினு.
ம்.
அல்லது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே மந்திரா வாங்கி ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு நல்லா நீட்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப அப்டேஷன் மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம அந்த பெரிய மிஷின்
ம். சரிங்க சார். இது இப்போ எவ்வளோ சார் இன்கம் கிடைக்கும்?
எடுத்த உடனே.
1 லேக் இப்போ டிரான்சாக்ஷன் பண்ணோன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அதில் 1 லேக்குக்கு?
ஓகே சார், இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது 100% நஷ்டம் இல்லை, அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம். ம். சரி, ரொட்டேஷன் தான் ஆகுது.
1 லேக். ஆமாம், ஓகே. 1 லேக்குக்கு ப்ராஃபிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு 1000 ரூபாய்க்கு 2 ரூபா கொடுப்பாங்க.
ஆ. சரிங்க சார்.
2 ரூபாயிலிருந்து 4 ரூபா இதுதான் வந்து 1000 ரூபாய்க்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்சென்டிவ், நம்ம பேங்க் சைட்லேருந்து.
ம். ம்.
இது பேசிக் இன்சென்டிவ். அப்படிங்கும்போது 1 லட்ச ரூபாய்க்கு 200 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் கிடைக்கும்.
ம். சரிங்க சார்.
இது ஒவ்வொரு சர்வீஸுக்கும் மாறும். ஸ்டாண்டர்டாக எல்லா சர்வீஸுக்கும் 2 ரூபா கிடைக்கும்.
ம். ம்.
இந்த 3 ரூபா 4 ரூபா கிடைக்கிறது, 3000 ரூபா கிடைக்கிறது, இது எல்லாமே ஆஃபர் டைமு, சர்வீஸை பொறுத்து மாறும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ்ன்னு ஒன்று, அதாவது கேஷ் லோடிங்னு சொல்லுவோம். ஓலா டாக்ஸி ஓடுது இல்லையா, ஓலா ரீசார்ஜ்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ஆ.
ஓலா வண்டி வச்சிருக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு கோடு இருக்கும், கோடு நம்பர்.
ம்.
அந்த கோடுக்கு 10,000 ரூபா ரீசார்ஜ் லோடு வச்சிருந்தாங்கன்னா மட்டும்தான் ஓலா டாக்ஸிலேருந்து சவாரி கொடுப்பாங்க.
சரி சார். ம்.
அவங்களுக்குரிய கமிஷன் எடுக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் தான் சவாரி கிடைக்கும்.
ஆமாம்.
அந்த ரீசார்ஜ் வந்து உங்ககிட்ட ஒருத்தர் 1 லட்ச ரூபா பண்ணுறாருன்னா 350 ரூபா கமிஷன்.
1 லேக்குக்கு 350. ம்.
ஆமாம், அப்படிங்கும்போது கணக்கு போட்டு பாருங்க, 1000 ரூபாய்க்கு 3 ரூபா 50 பைசா வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே ஓகே. ம். இப்போ நார்மலாக டிரான்சாக்ஷன் வந்து ஒரு கொடுத்தோன்னா 2 ரூபா பேசிக்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் ஆல் டிரான்சாக்ஷன் பேசிக்காக 2 ரூபா கிடைக்கும். அதில் மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் 6 ரூபா கிடைக்கும்.
ஓகே. மணி ட்ரான்ஸ்ஃபர்னா புரியல சார். இப்போ அவங்க கொடுத்தாங்கன்னா இப்போ இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்றது அந்த மாதிரியா டெபாசிட்டு?
ஆமாம், டெபாசிட் கிடையாது, அதுக்கு மணி டிரான்ஸ்ஃபர், டிரான்ஸ்ஃபர் தான் மணி டிரான்ஸ்ஃபர்.
ம். ம்.
டெபாசிட் அப்படின்னா நேரில் வந்து அவங்க ரேகை வைக்கணும், அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து நேராக டெபாசிட் ஆகும். அது
சரி சரி.
மணி டிரான்ஸ்ஃபர்னா அவங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும், ஐஎஃப்சி கோடு கொடுக்கணும், இதெல்லாம் கொடுத்தா அவங்க அக்கௌண்ட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் மணி.
ம். அதாவது அவங்க அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இது வந்து மணி டிரான்ஸ்ஃபர்.
அது வந்து ஓகே ஓகே. 1000 ரூபாய்க்கு 6 ரூபா கிடைக்கும் அது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சார்.
அதே மணி டிரான்ஸ்ஃபருக்கு பேசிக்காக வந்து அவங்க உங்களுக்கு காசு தருவாங்க, 1000 ரூபாய்க்கு 10 ரூபா.
ம் சரி.
கஸ்டமர் தான் தரணும். மணி டிரான்ஸ்ஃபர்னால கஸ்டமர் தான் தரணும். 1000 ரூபாய்க்கு 10 ரூபா அது பில்லுலேயே உங்களுக்கு வந்துடும்.
சரி சரி.
ஒரு 1000 ரூபா அனுப்ப சொல்கிறாருன்னா வந்து உங்களுக்கு 1010 ரூபான்னு தான் பில்லே அதில் வரும்.
ம் ம்.
10,000 ரூபா ஒருத்தர் அனுப்ப சொல்கிறாருன்னா 10,100 ரூபான்னு பில்லு வரும் வெளியே.
ஆமாம், ஓகே ஓகே.
அப்போ 10,100 ரூபா கொடுத்தாருன்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு 3-4 ரூபா வரைக்கும் கவர்மெண்ட் கட்டிடணும் நம்ம.
ம் ம்.
அப்போ 1000 ரூபாய்க்கு 4 ரூபான்னா 10,000 ரூபாய் 40 ரூபா கட்டிடுவோம், மீதி 60 ரூபா நமக்கு லாபம்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இது அந்த காலகட்டத்தை பொறுத்து, பேங்கோட அந்த டைமிங்கை பொறுத்து, பேங்கை பொறுத்து ஒரு 50 பைசா முன்ன பண்ணாரு.
ம் சரிங்க சரிங்க சார்.
இந்த சார்ஜஸ் எல்லாமே ஆர்பிஐ ஃபினோ பேங்குக்கான கண்டிஷன் சப்ளை, அவங்க எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ண உரிமை இருக்குது.
Okay okay.
இன்னும் உங்களுக்கு குறைக்கலாம் அல்லது 50 பைசா ஏற்றலாம், இதெல்லாம் அவங்களோட உரிமை.
ம் சரிங்க சார்.
சொல்லுங்க.
இப்போ பேங்க்கில் இப்போ ஜாயின் பண்ணோம், இப்போ மேனேஜர் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாமா? இப்போ அந்த பேங்க்கில் பண்ணுறோம் அப்படின்ட்டு.
இல்லை, எந்த மேனேஜரையும் கேட்க தேவையில்ல. நீ உங்களுக்கு லைசன்ஸை செப்பரேட்டாக ஃபினோ பேங்க் மூலமாக தான் கொடுக்க போகிறோம்.
ம் ம். சரிங்க சார்.
நீங்கள் நாங்கள் கொடுக்க போகிறதே நாங்கள் தான். நீங்கள் இப்போ என்ன மிஷின்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மிஷினை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆர்டர் போட்டிங்கன்னா மிஷின் வந்துடும்.
ம் ம்
நீங்கள் திருச்சிங்கும்போது திருச்சியிலையுமே ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. திருச்சியில் வேணாலும் வாங்கிக்க இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா மதுரை தான் வரணும்,
ம்.
இல்லைன்னா சென்னை. இந்த 3 இடத்துல தான் ஃபினோ பேங்கோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
சரிங்க சார்.
ஸோ நீங்கள் எங்கே ஸ்டாக் இருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் போட்டு அமௌண்ட் கட்டினீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற ஆஃபீஸ்லேருந்து வந்துடும்.
ம்.
நம்ம வந்த உடனே உங்களுக்கு நேரில் ஆள் வந்து ஐடி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு சொல்லிக் கொடுப்போம்.
சரி சரி.
தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவாக இருந்தாலும் மிஷின் ஆர்டர் போட்டு உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் இன்டிமேட் பண்ணாங்கன்னா நம்ம நேரில் வந்து சொல்லிக் கொடுத்துருக்கோம்.
ம் ம். சரி, ஓகேங்க சார்.
வேறு என்ன சார் டவுட்டு?
வேறு அவ்வளோதான் சார். இப்போ லைசன்ஸ் கொடுத்துட்டா இப்போ அந்த பேங்க்கில் இப்போ நம்ம லைசன்ஸ் வச்சு உள்ளே போய் நம்ம பண்ணிக்கலாம் ட்ரான்சாக்ஷன் இந்த மாதிரி எதுவும்.
அப்ளிகேஷன் இருக்குது சார், அதுக்கெல்லாம் ட்ரைனிங் இருக்குது. நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம்.
ம்
எப்படி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், எப்படி ஆதாரில் விட்ரா பண்ணணும், எப்படி வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பணும், வெளிநாட்டிலேருந்து எப்படி பணம் எடுக்கணும், ரீசார்ஜ் எப்படி பண்ணணும், இபி பில் எப்படி கட்டணும், பேன் கார்டு எப்படி போடணும், இன்சூரன்ஸு, சிஎம்எஸ் நான் சொன்ன மாதிரி எல்என்டி பஜாஜில் எப்படி பணம் கட்டுறது,
ம் ம். சரிங்க சார். ம்
எப்படி மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிறது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி எங்கள் வீடியோஸில் ட்ரைனிங்கில் சொல்லியிருக்கோம்.
ம்.
நீங்கள் அது வரைக்கும் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல உழைப்பு இருந்ததுன்னா மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
ம். சரிங்க சார்.
பட் 100% நஷ்டம் கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி சரி.
யார்கிட்டையும் பணம் கொடுத்துட்டு நம்ம அவங்க பணம் தருவாங்களான்னு வெயிட் பண்ணுறது, அவங்க செக்கு கொடுத்துருக்காங்க, செக்கில் அமௌண்ட் இருக்குமான்னு வெயிட் பண்ணுறது, இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது.
ம். ஆமாம், நம்மளோட பணம் தான் அப்படியே ரொட்டேஷன் ஆகுது.
ஆமாம், கஸ்டமர் வராங்களா, ஏடிஎம் கார்டு கொடுக்குறாங்களா, ஏடிஎம் கார்டு ஸ்வைப் பண்ண உடனே பணம் நமக்கு உள்ளே வரும்.
ம். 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 ம்.
நம்ம வேலெட்டுக்கு 10,000 ரூபா அவர் ஸ்வைப் பண்ணுறாருன்னா 10,000 ரூபா வந்துச்சான்னு பார்த்துட்டு தான் அவர் காசு கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
ஸோ அதனால தான் இந்த இதில் வந்து எந்த இடத்துலையும் பணம் லாக்கும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது.
ஆமாம். சரி சரி, புரியுது புரியுது சார்.
உள்ள வந்த பணத்தை நம்ம ஓட்டு அடுத்த செகண்ட் போய் வெளியில் எங்கேயாவது எடுத்துக்கலாம், எந்த ஏடிஎம் வேணாலும் போட்டு நம்ம அக்கௌண்ட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா யாராவது மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நம்மகிட்ட காசு கொடுப்பாங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிற பணத்தை அவங்க சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ம். சரிங்க சார். ம். சரி சரி.
ஸோ this is rotation தான். நீங்கள் சொன்ன மாதிரி இது ரொட்டேஷன் தான் நடந்துகிட்டு இருக்குமோ ஒழிய எங்கேயும் பணம் லாக் ஆகாது.
ம்.
நீங்கள் ஈவினிங் ஆனால் நீங்கள் போட்ட பணம் ப்ளஸ் ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது சார்.
மளிகை கடை, காய்கறி கடை, ஜவுளி கடை மாதிரிலாம் திங்ஸ் வச்சுட்டு 10 லட்ச ரூபா முதலீடு கடையில் தூங்குதுப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு போக தேவையில்லை.
ம்.
10 லட்சம் முதல் போட்டாலும் 50 லட்சம் முதல் போட்டாலும் ஈவினிங் போது லாபத்தையும் முதலையும் எடுத்துட்டு போகிற ஒரே ஒரு தொழில் இதுதான்.
ம். சரி சரி, புரியுது புரியுது சார். அதான் டீட்டெயில் கேட்கலான்னு யூடியூப்லாம் வீடியோ பார்த்தேன்.
ம் ஓகே ஓகே. இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, அதை விட உங்களுக்கு 100% பாதுகாப்பானது.
ம். ம்.
ஆர்பிஐக்கு கீழே இருக்குது. நீங்கள் போய் எங்கே வேணாலும் செக் பண்ணிங்க. ஃபினோ பேங்க் எல்லா வங்கிகளுக்குமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே இருக்குது.
ம்.
உங்களுடைய பணம் வேலெட்டில் இருப்பது 100% பாதுகாப்பாக இருக்கும்.
ம்.
பயப்படாமல் ஆர்பிஐ உங்களுக்கு பதில் சொல்லுவோம். ஏன்னா சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் க்ளோஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் பணம் செட்டில் பண்ணாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம் சார்.
ஆர்பிஐக்கு சரியான கணக்கு கொடுக்கலன்னா ஆர்பிஐ என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வங்கி வந்து வங்கி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2000 ரூபா 3000 கோடி டெபாசிட் கட்டிருப்பாங்க ஆர்பிஐல.
ம். ஆமாம்.
அப்போதான் வங்கி லைசன்ஸ் கொடுப்பாங்க.
ஆ.
அந்த அமௌண்ட் எல்லாம் எடுத்து மக்களுக்கு செட்டில் பண்ணும்.
ஓ!
செட்டில்
செக்யூரிட்டி டெபாசிட் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க.
எல்லா அமௌண்ட்டையும் எடுத்து செட்டில் பண்ணிட்டு மக்கள் பணம் எல்லாம் ஃபினிஷாக செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த வங்கி மற்றொரு வங்கியுடன் இணைக்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பேடிஎம் வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக 1.5 வருஷமா கணக்கு கேட்டாங்க, பேடிஎம் சரியாக கணக்கு கொடுக்கல.
ஆ.
அதனால பேடிஎம் கொஞ்சம் கூட திருப்தி அளிக்கலைங்கிறதுனால ஆர்பிஐ நீங்க இனிமேல் வங்கி நடத்தவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான லைசன்ஸை எடுத்துட்டாங்க.
ம்.
பெரிய பெரிய நேஷனலைசர் வங்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வங்கி மற்றொரு வங்கியுடன் இணைக்கப்படுகிறதுன்னு மெசேஜ் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அது காரணம் என்னன்னா, அந்த வங்கி நிறைய கடன் கொடுத்துருவாங்க, வரா கடன் அதிகமாயிடும்.
ம்.
மார்ச் மாதம் கணக்கு பார்க்கும்போது ஆர்பிஐக்கு தெரியும், இனிமேல் இந்த வங்கியால்
ம்.
காலம் தள்ள முடியாது, மக்களோட பணத்தை பாதுகாக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனால் அது பர்சன்டேஜ் இருக்குது, அதுக்கு கீழே வரவுக்கு மேலே செலவுக்கு போனால் செலவு வந்துச்சுன்னா நமக்கு தாங்காதுன்னு சொல்கிற மாதிரி அது வரவுக்கு மேலே செலவு அதிகமாக ஒரு பேங்க் போயிடுச்சுன்னா அந்த பேங்க் என்ன சொல்லும் ஆர்பிஐனா, அப்பா நீங்கள் பேங்க் நடத்துங்க,
ம். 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 செட்டில் பண்ணிட்டோம். ஆ.
நீ கட்டிருக்கிற 10,000 கோடி டெபாசிட் 5,000 கோடி டெபாசிட் என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் எடுத்து நான் முதல்ல மக்களுக்கு டெபாசிட் பண்ணுறேன்னு மக்களுக்கான பணத்தெல்லாம் டெபாசிட் பண்ணும்.
ம். ஆமாம் சார்.
டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பேங்கோட அசையும் சொத்து அசையா சொத்தெல்லாம் எடுத்து கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு நிர்வாக வசதிக்காக இந்த வங்கி வேறொரு வங்கியுடன் இணைக்கப்படுகிறதுன்னு சொல்லிடும்.
ம்.
இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த வங்கியோட பேரே இருக்காது.
ஆமாம்.
ஸோ இப்படிதான் வந்து காலங்காலமாக வங்கியை வந்து ஆர்பிஐ பாதுகாத்துக்கிட்டு வருது.
ம்.
அதனாலதான் வங்கியில போட்ட பணம் இது வரைக்கும் எனக்கு காணாம போயிடுச்சு, வங்கி ஏமாத்திருச்சுன்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
அதெல்லாம் இல்லை சார். அதெல்லாம் லீகலாக தானே எல்லாமே நடக்குது.
நம்ம தினந்தோறும் பேப்பர் திறந்தா ஃபைனான்ஸ் கம்பெனியில 8 கோடி இழந்த மக்கள், சிவகங்கை மக்கள் படிக்கிறோமா இல்லைங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த பணத்தை திரும்ப வாங்கினாங்கன்னு நம்ம எங்கேயுமே படிக்கிறது கிடையாது. இழந்தாங்கன்னு தான் படிக்கிறோம், வாங்கினாங்கன்னு படிக்கிறது இல்லை.
அவ்வளோதான் அந்த நியூஸ் அப்படியே.
ஆனா வங்கியில போட்ட பணம் தான் வங்கியே ஒரு வேளை அந்த நஷ்டத்தை தழுவினாலும் ஆர்பிஐ வங்கி கட்டின டெபாசிட்ல இருந்து எடுத்து செட்டில் பண்ணி மக்களை பாதுகாத்து அந்த வங்கியை நிலைநாட்டும்.
ம். ம். ஓகே ஓகே.
அதனாலதான் உங்க வட்டி கம்மியா இருந்தாலும் பேங்க்ல போய் பணத்தை போடுங்க பணத்தை போடுங்கன்னு நம்ம கமிஷனரே சொல்றாரு.
ஆமாம்.
பிரைவேட் கம்பெனி நம்பி ஏமாறாதீங்க, இது தினந்தோறும் நியூஸா வந்துகிட்டு இருக்குது, இதை ஒரு கேஸா எடுத்து நாங்க விசாரிக்க வேண்டியதா இருக்குது.
ம்.
டபுளா தர முடியும் அப்படின்னா வங்கியே கொடுத்துட மாட்டாங்களா, எதுக்கு பிரைவேட் கம்பெனி சொல்றாங்க?
ஆமாம், எல்லாம் ஏமாத்துகிற வேலை தான் அது.
ஆனா அதுக்கான சோர்ஸ் கிடையாது. சோர்ஸ் ஒரு பேங்கு ஆர்பிஐ என்ன வட்டி நிர்ணயிச்சிருக்குதோ அதை தான் வந்து ஒரு தனி மனிதனால ஈஸியா கொடுக்க முடியும், ஒரு பேங்கால கொடுக்க முடியும்.
ம். ம்.
அதனாலதான் பேங்க் ஸ்டாண்டர்டா ரன்னிங் ஆகுது.
சரி சரி சார்.
அதனாலதான் நம்ம வந்து பேங்கை வந்து 100% பாதுகாப்புன்னு சொல்றது காரணமே அதுதான்.
ம்.
உங்களுடைய பணம் நீங்க நாளைக்கு 5 லட்சம் 10 லட்சம் வேலட்ல வச்சு டிரான்சாக்ஷன் பண்றீங்கன்னா அது பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா?
ம். ஆமாம் சார், கண்டிப்பாக.
அதுக்கு இந்த பேங்கிங் சிஎஸ்பி நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம்.
சரி சரி.
சரி சார், தகவல்கள் போதுமானதா? இன்னும் ஏதாவது டவுட் இருக்குங்களா?
இல்லை போதும் சார்.
சரி சார், எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயில் மேலே அனுப்புகிறேன்.
ம். சரிங்க சார்.
பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் என்ன மிஷின் வேணும் என்னன்னு. நான் வரேன்.
ம். சரி, ஓகேங்க.
ஓகே.
ம். Thank you.